அரசோட ஒரு தவறான செய்தியை ஒளிபரத்ததுனால எத்தனையோ லட்சம் வணிகர்கள் மற்றும் விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை கெடுத்தவர். அவர் இன்னைக்கு அப்படி இல்லை. அவர் என்னைக்கு இந்த துறைக்கு பதவிக்கு வந்தாரோ அன்னையிலிருந்து அவரோட செயல்பாடுகள் வந்து தன்னிச்சையா இருக்கும். அதாவது தவறு செய்தவர்களை தண்டிக்கிறது வேற. நம்மளோட அரசியலமைப்பு சட்டமே என்ன சொல்லுது? 1000 குற்றவாளிகள் தப்பித்தாலும் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது. அதுதான் நம்மளோட அரசியலமைப்பு சட்டம். ஆனா இவர் ஒரு குற்றவாளியை தண்டிக்கிறதுக்காக எப்பவுமே 1000 நிரபராதிகளை தண்டிப்பார். இதுதான் அவரோட ஸ்ட்ராட்டஜி. இன்னைக்கு வந்து நீங்க எல்லாமே பாத்தீங்கன்னா என்னைக்குமே காலகாலமாக ஒரு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி வந்து ஒரு 100 கேமரா தூக்கி போன வரலாறு வந்து நம்ம தமிழ்நாட்டில் என்னைக்குமே இல்லை. ஏன் அப்போ இதுக்கு முன்னாடி வேலை செய்த அதிகாரிகள்லாம் சரியான அதிகாரிகள் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எங்களுக்கு எழுந்தது. உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு எண்ணெய் கடை ரைடு போய் அந்த எண்ணெய் கடைக்காரரை அழ வச்சிருக்கு சரிங்களா? அன்னையிலிருந்தே இவரை நீக்கணும், இவர் இந்த பதவிக்கு தகுதியான ஆள் இல்லை, ஒருத்தர் தப்பு செஞ்சாங்கன்னா கண்டிப்பா அவருக்கு தண்டனை கொடுக்கணும், அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அவர் அப்படி கிடையாது. அவருடைய எண்ணங்கள் எல்லாம் சிறு குறு வணிகத்தை ஒழிக்கிறது, சின்ன விவசாயிகளை ஒழிக்கிறது, அந்த கண்ணோட்டத்துல தான் அவருடைய இதுவே இருக்கும். அவர் என்னைக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாப்பிங் மாலை ரைடு போய் பார்த்துருக்க மாட்டீங்க, ஒரு KFC மாதிரி உணவுகளை ரைடு போய் பார்த்துருக்க மாட்டீங்க, டிமார்ட் போன்ற பெரு நிறுவனங்களை ரைடு போய் பார்த்துருக்க மாட்டீங்க. எப்பவுமே சின்ன வணிகர்கள், சின்ன வியாபாரிகள் அப்படி குறி வச்சு தர்பூசணி மேட்ல வந்து ஏக்கர்ல வந்து ஒரு 10 டன் எப்பவுமே விளையிற மாதிரி தான் விவசாயிகள் பயிர் செய்வாங்க. அதுக்கு வந்து ஒரு 60,000 70,000 ரூபாய் செலவாகும். ஆனா இவரோட பேட்டிக்கு அப்புறம் அது வந்து 2000 ரூபாய்க்கு விழுந்துருச்சு. அப்போ இந்த விவசாயிகளை காக்கிறதுக்கும் அது சம்பந்தப்பட்ட வணிகர்களை காக்கிறதுக்கும் இவரை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய முன்தினம் கடந்த 3ஆம் தேதி கோயம்பேட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்திருந்தோம். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து அனைத்து ஊடக நண்பர்களும் அந்த செய்தியை மீண்டும் மீண்டும் ஒளிபரப்பினாங்க. ஏன்னா எங்களுக்கே இது மிகப்பெரிய ஆச்சரியம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு இது ஒரு விவசாய பிரச்சனையா இருந்தது, ஒரு மக்கள் பிரச்சனையா இருந்தது. இந்த நாட்டின் முதுகெலும்பான விவசாயிகளை காக்கிறதுக்கு ஊடகங்கள் ஒரு மிகப்பெரிய பங்களித்தன. அந்த செய்தி அரசு காதுகளுக்கு போயிட்டு மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்கள் அவரை பணியிடை மாற்றம் செய்யறதுக்கு உத்தரவிட்டிருக்காரு. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதற்கு நன்றி சொல்லி தான் இந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா கடந்த 4 வருடங்களாக நாங்கள் திமுக ஆட்சியை கண்டிப்பா நிறைய விமர்சிச்சிருக்கோம். ஏன்னா வணிகர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொருள் வரி உயர்வாயிடுச்சு, எல்லாத்துக்குமே நாங்கள் விமர்சிச்சிருக்கோம். ஆனா இன்னைக்கு அவர் சொல்ற மாதிரி அப்பா என்ற ஸ்தானத்துல இருந்து ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காரு. ஏன்னா அவர் சம்பந்தப்பட்ட அந்த சதீஷ்குமார் அதிகாரி வந்து முதல்வருக்கு நெருக்கமானவர், அதனால அவர் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு செய்திகள் உலா வந்தாலும் விவசாயிகளுடைய நண்பனா, வியாபாரிகளோட நண்பனா, விவசாயிகளோட காப்பாளனா அந்த அதிகாரியை பணிமாற்றம் செஞ்சிருக்காங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம் கண்டிப்பா. அதே போல சம்பந்தப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை முதல்வர் வச்சுக்கிறார். ஏன்னா ஒரு அலட்சியமான ஒரு சுயநலமான ஒரு அதிகாரியால எத்தனையோ ஆயிரம் விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா இந்த பருவகால பயிர்களை நம்பி அந்த விவசாயிகள் அவங்க வீட்டு பெண்ணு கல்யாணத்தை வச்சிருக்கலாம், குழந்தைகள் படிப்பு செலவு வச்சிருக்கலாம். அப்போ அதுக்கெல்லாம் யார் நஷ்டஈடு கொடுப்பாங்க? ஒண்ணு அரசு கொடுக்கணும், இல்லைன்னா சம்பந்தப்பட்டவரோட சொத்தை ஜப்தி பண்ணி கொடுங்க. இதுதான் இது போன்ற மோசமான அதிகாரிகளுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை. இப்போ சமீப காலமா ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இதே அதிகாரி அந்த நமது சுதேசி குளிர்பானத்தை வந்து டேபிள் வச்சு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருப்பாரு. அப்போ அதுக்கு எதிராகவும் நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தோம். என்ன சொல்றோம்னா, ஒரு சம்பந்தப்பட்ட அந்த சேனல் அந்த செய்தியை திருப்பி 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 ஒளிபரப்பு. அதே மாதிரி தர்பூசணியில அந்த சிவ விவசாயம் ஏற்றப்பட்ட வீடியோவும் அந்த சம்பந்தப்பட்ட உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த தனியார் சேனல் வந்து திரும்ப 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 ஒளிபரப்புறாங்க. அது மக்கள் மனசுல ஒரு பீதியை கொடுக்குது, சரிங்களா? அதை மறுப்பு தெரிவித்து நாங்கள் எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் போராட்டம் நடத்தினாலும் அதை யாருமே ஒளிபரப்புறதில்லை. ஆனா அது இல்லாம நேற்றைய முன்தினம் உண்மையில இது ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி, ஒரு ஜனநாயகத்துக்கு கிடைச்ச ஒரு வெற்றியாக தான் பார்க்கிறேன். அதற்கு இந்த ஊடக நண்பர்களுக்கு நன்றி. அதே போல அரசு இது போன்ற அதிகாரிகளை முதல்ல ஒரு எதிர்ப்பு கிளம்பும் போது அவர்களை கூப்பிட்டு விசாரிச்சு அவர்கள் மேல விசாரணை கமிஷன் போட்டு இது என்ன அஜெண்டா இருக்கு அப்படின்னு விசாரிக்கணும்னு ஒரு கோரிக்கை நாங்கள் வச்சிருக்கோம். இந்த சதீஷ்குமார் மேல நாங்கள் ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கோம். சிறு வணிகர்கள் மேலும் சிறு தொழில்கள் மீதும் காட்டுற அந்த ஒரு அக்கறையை, அதாவது அவர் வந்து பெப்சி கோகோ கோலா பத்தி என்னைக்குமே பேச மாட்டார், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன் பெப்சி கோகோ கோலா நல்ல கூல்ட்ரிங்க்ஸா டேபிள் இதை வச்சு பேசுறவரு பெப்சி கோகோ கோலா என்ன கண்டென்ட் KFC நல்லா தெரியும், ஆஸ்திரேலிய நிறுவனம் 6 மாசம் ஃப்ரோசன் சிக்கன் தான் இங்க வச்சுட்டு இருக்கிறான். என்னைக்காவது அதுக்கு ரைடு போயிருக்காரா? அப்போ ஒரு அரசு அதிகாரி என்றவர் சரிசமமா எல்லாரையும் நடத்தணும். ஏதோ ஒரு வியாபாரி தப்பு பண்றான், தப்பு பண்ணா யாரு பண்ணாலும் தப்பு தான். நாங்க இதுக்கு முன்னாடி எந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கலையே. ஒரு முறை அந்த சுதேசி குளிர்பானத்துக்கு எதிராக தவறான செய்தியை பரப்புனாரு, அன்னைக்கு வச்சோம். இன்னைக்கு தர்பூசணிக்கு எதிராக ஒரு தவறான செய்தியை பரப்புனா அதனால வச்சோம். அப்போ இது போன்ற அதிகாரிகளுக்கு என்ன அஜெண்டா, அவருடைய பின்புலம் என்ன, இவர்கள் பெப்சி கோகோ கோலா போன்ற நிறுவனத்திட்ட கையூட்டு பெற்றார்களா, பன்னாட்டு நிறுவனத்தை கையூட்டு பெற்றார்களா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம வைக்கிறோம். அதே போல இந்த கேமராவை எடுத்துட்டு போயிட்டு இந்த சினிமா நடிகர் நடிகைகள் மாதிரி தன்னுடைய முகத்தை முன்னிலைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு மோசமான கலாச்சாரத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற இந்த அதிகாரிகளை யார் உணர்ந்தாலும் சரி, நிறைய பேர் பாருங்க, இப்ப அது ஒரு ட்ரெண்ட் ஆகி போயிடுச்சு. சினிமா நடிகர் நடிகைகள் தான் இந்த மாதிரி வேலையை பண்ணுவாங்க, இவங்க அப்படி கிடையாது. யார் போனாலும் ஒரு 10 கேமராவோட பின்னாடி போறாங்க. எதுக்கு அது? தவறு செய்து தண்டிங்க, அதுக்கு சட்டம் இருக்கு, காவல்துறை இருக்கு. அதை மீறி இதனால பாதிக்கப்படுறது என்ன? இந்த ஒரு சின்ன ஒரு உதாரணம் சார், ஒரு 3 நாள்ல ஒரு காமெடி கூட சொல்லுவாங்க பாருங்க, அந்த தேங்காயில வெடி வெடிக்கிற ஒரு புரளி வச்சா 2-30 வருஷம் முன்னாடி கவுண்டமணி நடிச்சிருப்பாரு, தேங்காய் வேலை வந்து ஒரே நாள்ல தீர்ந்துடும். அதே போல ஒரு விஷயம் தான் இங்க நடந்திருக்கு. அப்போ உயர் பொறுப்புல இருக்கின்ற அரசு அதிகாரிகள் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களை கண்காணிக்கிற விஷயம் அரசுக்கு இருக்கணும். அதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி அவரை பணியிட மாற்றம் செய்தது பத்தாவது, அவரை பணி நீக்கம் செய்யணும். அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவர் ஜப்தி செய்து கொடுங்க, அரசு ஜப்தி செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கொடுங்க. நாங்கள் விவசாயிகள் தானே கேட்கிறோம், பாருங்க விவசாயிகளுக்கு நண்பன் அப்படின்ற விஷயத்த முதல்வர் ஆணித்தனமா மீண்டும் நிரூபிக்கணும். சம்பந்தப்பட்ட சதீஷ்குமாரை பணியிடை மாற்றம் பத்தாது, அவரை பணியிலிருந்து நீக்கணும். மீண்டும் ஒரு முறை ஊடகங்களுக்கு நன்றி. சரியான அரசு அதிகாரிகள் இருந்தால்தான் அரசு மற்றும் எல்லா விஷயங்களும் வந்து சரியா இயங்கும். இவருக்கு வந்து இன்னொரு ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். 6 மாசத்துக்கு முன்னாடி அவர் அந்த கூல்ட்ரிங்க்ஸை பத்தி ஒரு தப்பா பேசினாங்க, எல்லாருக்குமே நல்லா தெரியும். அது மீண்டும் மீண்டும் வந்து ஊடகங்களை ஒளிபரப்பப்பட்டது. அப்போ மறுபடியும் அதுக்கும் ஒரு விளக்கம் அவர் சொல்லணும், எதுக்காக அவர் அப்படி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வச்சாரு. இந்த கூல்ட்ரிங்க்ஸ்ல இந்த பிரச்சனை இருக்குன்னு சொன்னவர் ஏன் பெப்சி கொக்கோ கோலா பத்தி அவர் பேசவே இல்லை அப்படின்ற கேள்விக்கு அவர் கண்டிப்பா பதில் சொல்லி தான் ஆகணும். சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு தான் வந்து காலம் கழிந்து வந்திருக்கு. இன்னைக்கு தான் அரசு வந்து அவர் மேல நாங்கள் சுமத்திய குற்றத்தோட வீரியத்தை புரிந்து கொண்டு அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கு. அப்போ மீண்டும் அவர் மேல ஒரு விசாரணை கமிஷன் ஒண்ணு வைங்க. இவ்வளவு நாள் அவர் பண்ணதுக்கு பின்னாடி என்ன அஜெண்டா இருக்கு? நேற்று பிலாவோடு போனவர் ஒரு போன் கால் வந்து திரும்பி வந்தாரு. போன் கால்ல வந்து அந்த சார் யாரு அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கணும். ஏன்னா ஒரு தெம்பு திராணி இருந்தவர் அங்கேயும் போய் ரைட் பண்ணிருக்கோம்ல. அப்போ அவர் யாருக்கு பயப்படுறாரு? அவர் பின்னணியில் இருக்க அஜெண்டா என்ன? அப்போ இதெல்லாம் ஒரு காசு வாங்கி கொண்டுதான் செய்கிறாரா? தொழில் போட்டி காரணமாக இன்னொரு நிறுவனத்தோட காசு வாங்கிட்டு இன்னொரு நிறுவனத்தில் ரைடு நடத்துறாரா அப்படின்ற கேள்வியெல்லாம் எங்களுக்கு எழுதிட்டு இதுவரை நடந்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட வணிகர்கள் உண்மையில் தவறு செய்தார்களா, இல்லை இவர் தவறு செய்ததா இவர் நாடகமானாரா அப்படின்றது ஒரு விசாரணை கமிஷன் கண்டிப்பா இவர் மேல வைக்கணும். இவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் உறுதிமொழி தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி.